ஆசியா இளையோர் கபடியில் தங்கம் வென்ற கிருத்திகாவுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு பக்கைனில் நடைபெற்ற ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் தங்கப்பதக்கம் பதக்கம் வென்ற இந்திய மகளிர் கபடி அணியின் வீராங்கனை கிருத்திகா இன்று சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார் அவருக்கு தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது சென்னை கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்த கிருத்திகா இந்திய அணி தங்கம் வெல்ல முக்கிய பங்கு வகித்துள்ளார் ஒன்பது ஆண்டுகள் கழித்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீராங்கனை தேசிய அணியில் ஈடுபட்டுள்ளார் முதல்வர் முக ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்ததுடன் தங்கப்பதக்கம் வென்ற கிருத்திகா மற்றும் அவினேஷ் இருவரும் அரசாங்க வாகனத்தில் முதல்வரை சந்திக்க அழைத்து செல்லப்பட்டனர் செய்தியாளர் ரமேஷ் நான் கார்த்திகா நகர் கேடிஎம்காக விளையாடிருக்கேன் ஃபர்ஸ்ட்டு நம்ம தமிழ்நாடு அசோசியேஷனுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் சார் பிரசிடென்ட் சோழராஜா சார் அப்புறம் செக்ரட்டரி தமிழ்நாடு செக்ரட்டரி சபிலா சார் சென்னை டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி கோல்ராஜேந்திரன் ராஜேந்திரன் சார் அப்புறம் விநாயகமூர்த்தி சார் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா தான் நான் வந்து இப்போ தமிழ்நாடு விளையாடி இப்போ இந்தியாக்காக செலக்ட் ஆகி போயிருக்கேன் நான் கிடைச்சது எதையுமே நீ வந்து இது பண்ணாதீங்க இது ஃபுல் அண்ட் ஃபுல் உன்னோட மெரிட் அப்படின்னு சொல்லி என்னை வந்து கான்பிடென்டா அனுப்பிச்சாங்க என்னோட தமிழ்நாடு அசோசியேஷன் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய உதவியா இருந்தது அப்புறம் நம்ம எஸ் கோச் கவிதா மேம் நம்ம கண்ணகிநகர்ல மேட் பேசுறீங்களா மேம் எஜேடியில் ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க இந்தியா கேம்க்காக நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது என்னால் இந்தியா கேம்ப்ல நல்லா கருத்தா மேம் ரொம்ப நன்றி தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்ப நன்றி சொல்லணும் அவங்க எல்லா விதமாகவும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க நான் எஸ் ஜிஎஃபி நேஷனல்ஸ்ல கோல்டு வின் பண்ணியிருந்தேன் கேப்டனாக போயிருந்தேன் அப்போ என்ன சுற்றுலா கூட்டு போயிருந்தாங்க சிங்கப்பூர் போயிருந்தேன் நம்ம சார் வந்திருந்தார் எஜுகேஷன் மினிஸ்டர் சார் வந்திருந்தார் கூட சிங்கப்பூருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க நம்ம ஸ்கூல் ஹெச்எம் ரொம்ப நன்றி சொல்லணும் கண்ணயனார் ஸ்கூல் ஹெச்எம்கு பிடி சாருக்கு பாஸ்கரன் சார் பிடி சார் ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குது எனக்காக நிறைய லீவ் வாங்கி கொடுப்பாங்க நிறைய ஸ்போர்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி வைப்பாங்க அதனால எங்கள் ஸ்கூலுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் கவர்மெண்ட் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் சப்போர்ட்டாக இருந்தது எனக்கு இது எங்களோட பெரிய கனவு எங்க கோச் தான் ரொம்ப நன்றி சொல்லணும் ரொம்ப ரொம்ப என்ன பொற கொடுத்த மாதிரி எங்க அப்பா அம்மாக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் எங்க அப்பா அம்மாவே எங்க கோச் தான் அப்படின்னு இருந்துச்சு எனக்கு ஏன்னா நான் எழுந்துல இருந்து தூங்குற வரைக்கும் ஃபுல்

ஒரு பேர் படிச்சிருந்த ரெண்டாயிரத்தி இருந்து போய்ச்சா இருந்த நாகராஜ்பா மாதிரி சொல்லியிருக்கிறேன் அது தமிழ்நாடு தமிழ்நாடு அமைச்சர் தலைவர் சோழையராஜ் அவர்களுக்கும் சபிமுல்லா சபிவுல்லா சார் அவர்களுக்கும் ಅಲ್ಲಿ ಮಾ ಪೇಸ್ ಇಂಗೇ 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 ಇಂಗೇ